இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான 4வது டெஸ்ட் இன்னைக்கு மெல்போர்னில் தொடங்கியிருக்கு. முதல் நாள்லேயே சின்ன பையனை வம்பிழுத்து சர்ச்சையில் சிக்கியிருக்காரு virat kohli. இது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த கவர் ஸ்டோரி நிகழ்ச்சியில். கிரிக்கெட்டில் இந்தியா பாகிஸ்தான் போட்டிகள் எந்த அளவுக்கு ரசிகர்களுக்கு மத்தியில் பெரிய வரவேற்பை பெறுதோ அதே அளவுக்கு ரசிகர்களுக்கு மத்தியில் பார்டர் கவாஸ்கர் டிராஃபிக்கும் ஒரு பெரிய மவுஸ் இருக்கு. 5 போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் 3 போட்டி நடந்து முடிஞ்சிருக்கு. ஒரு போட்டியில் இந்தியாவும் ஒன்றில் ஆஸ்திரேலியாவும் ஒரு போட்டி டைலையும் முடிஞ்சிருக்கு. இந்த நிலைமையில 4வது டெஸ்ட் போட்டி இன்னைக்கு மெல்போர்னில் தொடங்கியிருக்கு. பாக்ஸிங் டே டெஸ்ட்டாக நடக்கக்கூடிய இந்த டெஸ்ட்டில் ஆஸ்திரேலியா முதல்ல பேட் பண்ணாங்க. முதல்ல boxing day test அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கிறிஸ்மஸ்க்கு அடுத்த நாள், அதாவது டிசம்பர் 26ஆம் தேதி தொடங்கக்கூடிய டெஸ்ட் தான் பாக்ஸிங் டேன்னு சொல்கிறாங்க. இதுக்கு சில பின்னணி கதைகளும் இருக்குது. அதாவது கிறிஸ்மஸுக்கு தேவாலயங்களில் நிறைய பரிசு பொருட்கள் வரும். அடுத்த நாள் அந்த பரிசு பொருட்களை பிரிக்கிற அன்பாக்சிங் டே, அங்கேருந்து தான் பாக்ஸிங் டே அப்படிங்கிற ஒரு சொற்றொடர் வந்ததாகவும் நிறைய பேர் சொல்கிறாங்க. அதே போல் செயின்ட் ஸ்டீவன்ஸ் டே இதே டிசம்பர் 26ஆம் தேதி தான் கொண்டாடப்படுது. அவரோட நினைவாகவும் இந்த பேர் வந்திருக்கலாம் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சரி, இப்போ virat kohli செஞ்ச சேட்டைக்கு வருவோம். ஆஸ்திரேலியன் டீமில் 19 வயசான சாம் கான்ஸ்டாஸ் அப்படிங்கிற வீரர் இந்த போட்டியின் மூலமாக அறிமுகமாகிறாரு. தன்னோட முதல் போட்டி அப்படிங்கிற ஒரு சுவடே தெரியாமல் ரொம்ப ஈஸியாக இந்தியன் பவுலர்ஸை ஃபேஸ் பண்ணார். முதல் போட்டியிலேயே அரை சதமும் அடிச்சிருக்காரு. இந்த போட்டியோட 10வது ஓவர் முடிஞ்ச உடனே ஒரு எண்டுலேருந்து இன்னொரு எண்டுக்கு வீரர்கள் போனாங்க. அப்போது எதிரே வந்த கான்ஸ்டாஸை virat kohli மோதியிருக்கார். இது இன்டென்ஷனாக நடந்துச்சா, virat kohli வேணும்னே போய் கான்ஸ்டாஸ் மேலே மோதினாரா, இல்லை எதிர்பாராமல் நடந்துச்சா அப்படிங்கிற ஒரு சர்ச்சை நடந்துச்சு. அதே நேரத்தில் களத்தில் virat kohli Konstas கிட்ட வாக்குவாதத்திலையும் ஈடுபட்டார். எந்த அளவுக்கு போச்சு அப்படின்னா, சக வீரரான உஸ்மான் கவாஜா வந்து 2 பேரையும் பிரித்து விட்டாரு. கள நடுவர்களும் வந்து 2 பேருக்கும் இடையில சமரசம் செஞ்சு வச்சாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து virat kohli தன்னோட ஃபீல்டிங் பொசிஷனுக்கே போனார். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க இந்த வீடியோக்கள் சோஷியல் மீடியாவில் வைரலாக ட்ரெண்ட் ஆயிருச்சு. அப்போது ஆன்லைன் கம்யூனிட்டியில் இருந்தவங்களும் இதை வன்மையாக கண்டிக்க ஆரம்பிச்சாங்க. இது யார் மேலே தப்பு அப்படிங்கிறத ஐசிசி முடிவு பண்ணணும், virat kohli மேலே தப்பா கான்ஸ்டாஸ் மேலே தப்பா அப்படிங்கிறத மேட்சோட ரெஃபரியாக இருக்கக்கூடிய ஆண்டி பைக்ராஃப்ட் வந்து தீர்மானம் பண்ணணும், அவர் ஐசிசிக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஆன்லைன் கமெண்டேட்டர்ஸே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்னபடியே ஆண்டி பைக்ராஃப்ட் ஐசிசிக்கு அப்பீல் பண்ணியிருக்காரு. virat kohli வேணும்னே போய் சாம் கான்ஸ்டாஸ் மேலே மோதி இருக்காரு, அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு. ஐசிசி விதிகள் 2.12 படி இது லெவல் 1 அஃபென்ஸாக பார்க்கப்படுது. அதாவது வேண்டுமென்றே போய் ஒரு பிளேயர்கிட்ட மோதுறதோ இல்லை அநாகரிகமாக நடந்துக்கிறதோ அவர் மேலே தாக்குதல் நடத்துறது உட்பட்ட விஷயங்களுக்கு இந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் பொருந்தும். அதன்படி தன்னோட சம்பளத்தில் 20% வரையும் அபராதமாக விதிக்கப்படலாம். அதே தான் virat கோலிக்கும் நடந்திருக்கு. virat கோலியோட இந்த ஆட்டத்துக்கான சம்பளத்திலிருந்து 20% வந்து அபராதமாக விதிச்சிருக்கு ஐசிசி. அது மட்டும் இல்லாமல் ஒரு டிமெரிட் பாயிண்ட்டையும் விதிச்சிருக்காங்க. மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசின ரவி சாஸ்திரி, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம்ப்பா, virat kohli இந்தியன் டெஸ்ட் டீமோட கேப்டனா இருந்திருக்கிறாரு, அவர் இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபட்டிருக்க வேண்டாம், இது குறித்து நம்ம பேசவும் வேண்டாம், ஆன்டி பைக்ராஃப்ட் அதெல்லாம் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்தாரு. அதே சமயத்தில் சாம் கான்ஸ்டாஸ் கிட்டையும் இது குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டுச்சு. அவர் ரொம்ப கூலாக இதை ஹேண்டில் பண்ணார். இது சகஜம்தான், விளையாட்டு களங்களில் இது போன்ற நடக்கிற சகஜம்தான், இது ஒன்றும் புதுசு கிடையாது அப்படின்னு சிரிச்சபடியே பதில் சொல்லிட்டாரு. சாம் கான்ஸ்டாஸ் தன்னோட பல பேட்டிகளில் விராட் கோலியோட பெரிய ஃபேனா அப்படின்னு சாம் கான்ஸ்டாஸ் பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்காரு. 19 வயசான ஒரு இளம் வீரர்கிட்ட போய் virat kohli தன்னோட கோபத்தை காட்டியிருக்காரு அப்படின்னு இணையவாசிகள் குற்றம் சாட்டிட்டும் வர்றாங்க. இதுக்கு பதிலடியாக virat kohli தரப்புல இருந்து பதில்களும் சொல்லப்பட்டு வருது. virat kohli அப்படிங்கிற ஒரு ஐக்கானுக்கான அடையாளமே அவரோட ஆக்ரோஷமான Attitude தான். அந்த ஆட்டிடியூடை இவருக்கு அபராதத்தை கொண்டு வந்து கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு முடிஞ்சிருக்கு.